இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரோஹிணி மாலை நாலு பதினெட்டு வரை, அடுத்து மிருகசீஷம். திதி வளர்பிறை திருதியை மதியம் இரண்டு பனிரெண்டு வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் கரசை மதியம் இரண்டு பனிரெண்டு வரை, அடுத்து மனசை. யோகம் சோபனம் மதியம் பனிரெண்டு ஒன்று வரை, அடுத்து அதிகண்டம். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை காலை பத்தரைலேருந்து பன்னெண்டு. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் ஒன்பதரைலேருந்து பத்தரை, நாலரைலேருந்து அஞ்சரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் இரவு மூணு பதினாலு வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு, அதை அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை என்கிற இந்த நன்னாளில் நாம் தானங்கள் செய்வது மகா புண்ணியம். நம்ம நம்மளுடைய.